டெய்லி இட்லி தோசை இதுவே போருங்க. இதுக்காகவே நான் என்ன பண்ணுவேன், இட்லி தோசை காலியாகுது இல்லைன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும் போதே ஒரு அடை ரெசிபி செஞ்சு வச்சு போட்டு அடை ரெசிபி தாங்க செஞ்சு வைப்பேன். இதில் வந்து துவரம் பருப்பும் கடலை பருப்பும் ஒரு ஒரு டம்ளர் போட்டு கால் டம்ளர் வந்து பாசி பருப்பு, ஒரு 2 ஸ்பூன் போல் உளுந்து போட்டால் போதும், நல்லா வெந்தயம் போகணும். இது தனியாக ஊற வச்சுட்டேன். அப்புறம் அரிசி வந்து ஒரு டம்ளர் வந்து ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு கால் டம்ளர் வந்து இட்லி அரிசி போட்டுக்கிட்டேன். மொத்தம் 2 டம்ளர் பச்சரிசி, கால் டம்ளர் இட்லி அரிசிங்க. இது தனியாக ஊற வச்சுட்டேங்க. நான் மதியானம் போல் ஊற வச்சேன், நைட்டு தான் அரைக்கவே ஸ்டார்ட் பண்ணேங்க. நல்லாவே பருப்பு எல்லாமே ஊறிடுச்சு. நான் வந்து சில பேர் அடை வந்து எப்படி செய்வாங்கன்னா, புளிக்க வைக்காமல் நைட்டு ஊற வச்சுட்டு காலைல அரைச்சிட்டு அப்படியே செய்வாங்க. எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் டைஜஸ்ட் ப்ராப்ளம் இருக்குது. அது சாப்பிட்டா திம்முன்னு இருக்கும் இல்லைங்களா, அந்த வந்து திம்னஸ் இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் என்ன பண்ணுவோம், நைட்டே அடை மாவெல்லாம் அரைச்சி வச்சுட்டு நல்லா புளிக்க வச்சுட்டு காலையில் செய்வோம். ஒன்றுமே பண்ணாதுங்க, நல்லா சூப்பராக இருக்கும். மாவு வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். நான் தனித்தனியாக அரைச்சிருக்கேன், ஏன்னா நிறைய குவான்டிட்டி அரைக்கிறதுனால தனித்தனியாக அரைச்சிருக்கேன். நீங்கள் வந்து கம்மியாக செய்கிறதுனா ஒன்றா போட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இதை அரைச்சிட்டு நான் அப்படியே வச்சுருவேங்க. கிட்டத்தட்ட நைட்டு நான் ஒரு 11 மணிக்கோ 12 மணிக்கோ அவங்க அப்பா வர டைமில் தான் நான் அரைச்சி வச்சேன். ஏன்னா நாங்கள் ஒரு 9 o'clock 9:30க்கு சாப்பிட்றதுனால ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். அதனால் வந்து உப்பு போட்டு கலக்கி வச்சுட்டேன். மறுநாள் காலைல பாருங்கள், நான் எவ்வளோ வச்சுருந்தேன் இந்தளவுக்கு செம்மையாக புளிச்சு போயிருக்குன்னு. இது அப்படியே நம்ம தோசை ஊற்ற வேண்டியது தான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தோசைக்கல் சூடானோடனே இந்த அடை மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா நல்லா இருக்காது. நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் மெலிசாக ஊற்ற முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ மெலிசாக ஊற்றிக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. ஏன்னா முத்த அடைனாவே எல்லோரும் முத்தாக இருக்குது, அதனால சாப்பிட பிடிக்கலன்னுவாங்க. இது ரொம்ப தின்னாக இருக்கும். அப்புறம் மேலே வந்து நீங்கள் வெங்காயம் வேணால் போட்டுக்கோங்க. நான் வெங்காயம், கேரட், கொத்தமல்லி மட்டும் போட்டுட்டு மூடி வச்சுட்டு இதுக்கு சைட் டிஷ் வந்து நான் வந்து கார சட்னி தாங்க செஞ்சேன். அடை தோசைக்கு அதான் நல்லாயிருக்கும், அதனால் அதான் செஞ்சுருந்தேன். நீங்கள் வந்து அடை தோசை ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.